ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் தான் இது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, மெம்பர்ஷிப்பு அப்புறம் சூப்பர் ஸ்டிக்கரு அந்த மாதிரிலாம் ஜாயின் பண்ணதில்ல, அந்த காசெல்லாம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கே ஏறிடுமா, அக்கௌண்ட்டுக்கே ஏறிடுமா அப்படின்ற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. நாங்கள் போட்ட உடனே ஏறிடுமா, அப்புறம் வந்து நீங்கள் லைவ் முடித்தோடனே அந்த பணத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கிறலாமா அப்படின்ற மாதிரியும் கேட்குறீங்க. அப்படி எடுக்கவே முடியவே முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு டாலருக்கு வந்து 83 ரூபா, 84 ரூபா அப்படின்னு கணக்கு ஒரு டாலருக்கு. அப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ சூப்பர் ஸ்டிக்கரில் வந்து எனக்கு ஒரு 84 ரூபா போடுறீங்கன்னா அது வந்து ஒரு டாலரு. அப்போ வந்து இன்னைக்கு வந்து என்ன கிழமை அப்படின்னா இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை. எனக்கு வந்து திங்கக்கிழமை நீங்கள் வந்து மெம்பர்ஷிப்லையாக இருந்தாலும் சூப்பர் ஸ்டிக்கரில் இருந்தாலும் நீங்கள் இன்றைக்கி போடுறீங்க அப்படின்னா இது வந்து இன்னையிலேருந்து 2 நாள் கழிச்சு அப்படின்னா புதன்கிழமை தான் எனக்கு வந்து ஏறும் அந்த காசு. அதுவுமே ஒரு டாலர் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து காமிக்கும். இந்த ஒரு ஒரு டாலராக வந்து மெம்பர்ஷிப்பு அப்புறம் வந்து நம்ம போடுற வீடியோக்கான காசு இதெல்லாம் ஒவ்வொரு டாலராக சேர்ந்து என்னைக்கு நம்மளுக்கு $100 வருதோ, நம்ம என்னைக்கு ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம் கூட ஆகலாம், என்னைக்கு நம்ம $100 வைக்கிறோமோ அன்னைக்கு மட்டும்தான் அந்த பணத்தை வந்து எடுக்க முடியும். இந்த பணமெல்லாம் போய் சேரதான் செய்யுமே தவிர என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு ஏறவே ஏறாது. நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் வந்து அந்த பணத்தை போட்டோன்னே நீங்கள் எடுத்துருவீங்களா எடுத்துருவீங்களா எடுத்துருவீங்களா? இதை எடுக்கவே முடியாது. இப்போ வந்து எனக்கு போட்டிருக்காங்க, எனக்கு என்றைக்கு $100 ஆகுதோ அது சீக்கிரமாக இன்றைக்கி நைட்டே வந்து எனக்கு $100 ஆனாலும் ஏதோ ஒரு லக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஆச்சுன்னா எடுக்க வாய்ப்பு உண்டு. அப்படி ஆகவே இல்லை. என்னுடைய வீடியோஸை யாருமே பார்க்கல, சூப்பர் ஸ்டிக்கரு அப்புறம் வந்து இல்லை மெம்பர்ஷிப் இதுலேயும் யாருமே சேரவே இல்லை. யாரோ ஒரு ஆள் 2 பேர் சேர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏறாது. அப்புறம் என்னென்னா 59 ரூபா அப்படின்னா அது வந்து ஒரு டாலர் கணக்கு கூட வராது, அது ஒன்று. அப்புறம் சூப்பர் ஸ்டிக்கர் அந்த மாதிரினா 20 ரூபா போட்டுவாங்க சில பேரெல்லாம், சில பேர் 10 ரூபா போடுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுவும் ஒரு டாலர் கணக்கு வராது. கிட்டத்தட்ட ஒரு 84 ரூபா 90 ரூபாய்க்கிட்ட போச்சுன்னா அது ஒரு டாலர் கணக்காகும். உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லியிருக்கேன், புரியலைன்னா மறுபடியும் கேளுங்க. பாய்.